நெல்லிக்காய் குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். 1/4 கிலோ நெல்லிக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சு வேர்க்கடலை 1/4 கப்பு, சோம்பு 1 டீஸ்பூனு, ஜீரகம் 1 டீஸ்பூனு, மிளகு 1 டீஸ்பூனு எல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். அடுத்தது ஸ்டவ்வில் இன்னொரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்து சின்ன வெங்காயம் 20, பூண்டு 10 to 15 பல், பச்சை மிளகாய் 1, கருவேப்பிலை 2 கைப்பிடி, தக்காளி 2, உப்பு எல்லாம் சேர்த்து வதக்கி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூனு, கடுகு 1/4 டீஸ்பூனு, ஜீரகம் 1/4 டீஸ்பூனு, உளுந்து 1/4 டீஸ்பூனு, மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூனு, அரைச்ச விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் சேர்த்தி மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்தி வறுத்த நெல்லிக்காயை வறுத்து அரைச்ச நெல்லிக்காய் பவுடரையும் மசாலாவையும் சேர்த்தி நல்லா கலந்துக்கலாம். அடுத்தது தண்ணி 2 டம்ளர் சேர்த்திக்கலாம். வெந்தய பொடி 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். எல்லாம் சேர்த்து 5 நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ மல்லி இலை ஒரு கைப்பிடி தூவி எடுத்தால் குழம்பு ரெடி.